படுபாவி பையன் ஒரே நாள்ல வந்து எங்க மனசையெல்லாம் கஷ்டப்படுத்திட்டு போயிட்டானே. இதுக்கு இவன் வராம வெளிநாட்டிலேயே இருந்திருக்கலாம்.
விடு சாவித்திரி, அவனை பத்தி நமக்கு தெரியாமலா இருக்கு, எல்லாம் தெரிஞ்சது தானே. எந்த காரணத்தையும் கொண்டும் நாம அவன்கிட்ட எப்பவுமே ஏமாறக்கூடாது. உங்க அண்ணன் இப்படி பேசிட்டு போறானேன்னு நீ எதுவும் மனசுல வச்சுக்கிடாத மக்கா.
இல்ல பெரியப்பா, அண்ணே உங்களை எடுத்தறிஞ்சு பேசிட்டு போறானேன்னு தான் எனக்கு கவலையா இருக்கு.
அதெல்லாம் அவனை திருத்தவே முடியாது, நீ எதுவும் மனசுல வச்சுக்கிடாத.
ஆ சரி பெரியப்பா, எல்லா பிரச்சனையும் ஒரு நாள் சரியாயிரும்.
சிவா, சரியாயிரும்னு இல்ல, இவனே இப்படிதானே நமக்கு தெரிஞ்சது தானே. இங்க பாரு சாவித்திரி, அவன் இப்படி எல்லாம் பேசிட்டு போறானேன்னு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத. நம்ம உடம்ப நாம தான் நல்லபடியா பாத்துக்கிடணும்.
இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குங்க.
அதெல்லாம் கேட்டுதான் ஆகணும். இவ்வளவு நாள் நம்மள என்ன பாத்துக்கிட்டா இருந்தான். நம்ம கடமைக்கு நல்லபடியா வளர்த்து அவனை நல்லபடியா படிக்க வச்சோம். இப்ப அவன் நல்ல வேலையை பாத்துக்கிட்டு நல்லா தானே இருக்கான். அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம் தான். எப்படியோ எங்கேயோ நல்லா இருந்தாலே நமக்கு போதும். என் மகன் என்ன பாத்துக்கிடுவான், என் மகன் என்ன பாத்துக்கிடுவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இல்ல, பாத்துட்டே இப்ப அவன் நல்லா பாத்துக்கிட்டு போறத. சும்மா இனிமேல் அவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்கிடாத.
சரிங்க.
இங்க பாருமா நித்யா, எங்க மகனை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா அவனை பத்தி உனக்கு எதுவும் தெரியாதுல்ல. அவன் இப்படி சொல்லிட்டானேன்னு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதம்மா. அவனுக்கு பதிலா நான் வேணா உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டுதம்மா.
மாமா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நான் மனசுல எதையுமே நினைச்சுக்கிடல.
அதையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதம்மா. நானும் இவ்வளவு நாளா உன்னை பத்தி புரியாம தான் இருந்தேன். இப்ப நானே உன்னை பத்தி நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டோம்ல.
ஆமா மாமா, அத்தையும் நீங்களும் என்ன நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, எங்களுக்கு அதுவே போதும்.
உங்க அப்பா கிட்ட நான் சொன்ன மாதிரி நீ எங்க வீட்டு மருமக இல்ல, எங்களோட மக.
ஆமா நித்யா, உங்க மாமா சொன்ன மாதிரி நீ எங்களுக்கு மகாதான். எங்களுக்கே ஒரு மகா இருந்தா எங்களை இப்படி எல்லாம் பாத்திருப்பாளான்னு கூட நினைச்சு பார்க்க முடியல.
ஆமா, அவனை ஏர்போர்ட்ல இருந்து கூட்டிட்டு வந்தது நீயா சிவா?
ஆமா பெரியப்பா, காலையில நான் ஆபீஸ்ல இருக்கும்போது அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். சாயங்காலம் 5, 5:30 மணிக்கெல்லாம் நான் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு வந்துருவேன், என்ன கார் எடுத்துட்டு வந்து கூட்டிட்டு போன்னு சொன்னான் பெரியப்பா. அதனாலதான் நானும் ஆபீஸ்ல லீவு போட்டுட்டு போனேன்.
அவன் தான் சொன்னான்னா உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா சிவா? அவனை கூப்பிடறதுக்கு இங்க இருந்து திருவனந்தபுரத்துக்கு கார் எடுத்துட்டு போகணுமா? வெளிநாட்டுல இருந்து வந்தவனுக்கு திருவனந்தபுரத்துல இருந்து இங்க வரதுக்கு அவனுக்கு தெரியாதா? ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட சொல்லல. எப்படி இருக்கா ஏது இருக்குன்னு கூட எங்ககிட்ட கேட்கல. அவனை கூப்பிடறதுக்கு நீ போனியாக்கும்.
இல்ல பெரியப்பா, அண்ணே ஃபோன் பண்ணி சொல்லும்போது நான் முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
சிவா முடியாதுன்னு சொல்லியிருந்தா அவன் என்ன பண்ணிருப்பான்? பொண்டாட்டி கூட மாமியா வீட்டுக்கு போயிருப்பான். நானும் நம்மள பார்க்க தான் வாராம்னு பார்த்தா அவன் அவன் வேலையை முடிக்கிறதுக்குலாம் வந்திருக்கான். வயசானவங்க நல்லா ஏமாத்திரலாம்னு பார்த்தான் போலுக்கு. எங்களை ஏமாத்த யாராலையும் முடியாது. இங்க பாரு சிவா, நீ இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டு இருக்கணும்னு அவசியமே இல்ல. எங்களுக்கு ஒரு மகன் இருந்தாங்கிற நினைப்பே நாங்க மறந்துருவோம். நித்யா, என்ன தே? நித்யா, இப்படி முகத்தை சோகமா வைக்காத, எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல. அது வந்து தே, அது வந்து போய் எல்லாம் இருக்கட்டும். நீ நல்லா சிரிச்ச முகமா இருக்கணும், எனக்கு அதுதான் பிடிக்கும், உனக்கு தெரியும்ல. சரிங்க தே. சரிங்க தேன்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் முகத்தை சோகமாவே வச்சிட்டு இருக்க. சிரிச்ச மாதிரி இரு. இப்பதான் நித்யா நித்யா மாதிரி இருக்கா. இவா, உனக்கு மட்டும் என்ன தனியா சொல்லணுமா? சோகமா முகத்தை வச்சிட்டு இருக்காத, நல்லா சிரிச்ச முகமா இரு.
ஆ சரி பெரியம்மா.
இப்பதான் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் பாக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்கு. நான் போய் எல்லாத்துக்கும் சூடா காபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? காபி வேண்டாம் நித்யா, நம்ம எல்லாருக்குமா சேர்த்து நானே இன்னைக்கு மசாலா டீ போட்டு தர போறேன். வா போவோம். இது நீங்க இருங்க, நான் வேணா போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். அட நானும் வாரேன் மருமகளே, எனக்கு சும்மா இருந்து இருந்தே போர் அடிக்கு. சரிங்க தே, அப்ப வாங்க நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து மசாலா டீ போடலாம். சரி நித்யா, வா போவோம்.
பாவம் சாவித்ரி, ஒரே மகன் மேல எவ்வளவு பாசத்தை வச்சிருந்தா. அவன் இப்படி எல்லாம் பேசிட்டு போவான்னு அவ கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டா. நம்ம மகன் நம்மளதான் இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்க வந்திருக்கான்னு எவ்வளவு சந்தோஷத்துல இருந்திருப்பா. ஆனா அந்த பயலுக்கு அதெல்லாம் புரிய மாட்டேக்க.
பெரியப்பா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அண்ணன் இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போயிருப்பான். நான் வேணா அவனை போய் பேசி எடுத்து கூட்டிட்டு வரட்டுமா?
வேண்டாம் சிவா, அவன்லாம் திருந்தவே மாட்டான். அவன்கிட்ட பேசி எடுத்து நீ திருப்பி கூட்டிட்டு வந்தாலும் அவன் புத்திய காட்டதான் செய்வான். அவன் அவன் வேலையை மட்டும்தான் பாப்பான். எங்க ரெண்டு பேரையும் அவன் கவனிக்கவே மாட்டான் சிவா. அதனால மறுபடியும் திருப்பி பிரச்சனை தான் வரும். அவன் எங்க போகணுமோ அங்கேயே போகட்டும். ஒத்தைக்கு ஒரு பையனா இருந்து எங்களை அவன் மதிக்க மாட்டேக்காட. ஆனா பாப்பாத்தி அக்கா வீட்டுல 4 பையன் மாதிரி இருந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா ஒத்துமையா இருக்காங்களே.
பெரியப்பா.
ஆமா சிவா, நான் ஒத்திக்க ஒரு பையனை வச்சிருக்கேன்னு பெருமையா இருந்தேன். இன்னைக்கு அவன் என்ன கால் தூசுக்கு கூட மதிக்க மாட்டேக்கான். ஆனா எங்க அக்கா 5 பிள்ளைகளையும் எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பா. அதனாலதான் இன்னைக்கு எல்லாருமே ஒத்துமையா இருக்காவோ. அண்ணன் தம்பி மாரெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிட்டு அம்மாவையும் எவ்வளவு நல்லபடியா பாத்துக்கிட்டு தானுவோ. வீட்டுல மருமக்க மாதிரி 4 பேரும் ஒரே வீட்டுல தானே இருக்காவோ. எங்களுக்கு இருக்கப்பட்ட ஒரே மருமக எங்களை கூட வந்து பார்க்க மாட்டேக்காள, பேரனை கூட கண்ணுல காட்ட மாட்டேக்காள.
வருத்தப்படாதீங்க பெரியப்பா, எல்லாம் சரியாயிரும்.
பாப்பாத்தி அக்கா எங்களை விட பிள்ளைங்களை நல்லபடியா வளர்த்திருக்கா. நீயும் அவங்க குடும்பத்தோட பேசி பழகி இருக்கிறதுனாலதான் உனக்கும் நல்ல மனசு இருக்கு சிவா. உண்மையில அதை நினைச்சா எனக்கு உன் மேல பெருமையா தான் இருக்கு. பரவாயில்ல, என் மகன் தான் என்ன மதிக்க மாட்டேக்கான், என் தம்பி மகனாவது என்ன ஒரு மனுஷனா மதிக்கானேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சிவா.
என்ன பெரியப்பா இப்படி வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க? யாரு என்ன சொன்னாலும் நான் உங்களை கடைசி வரைக்கும் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். எங்க அம்மா அப்பா என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க தானே என்ன நல்லபடியா வளர்த்து படிக்க வச்சீங்க. அதுக்கு நான் எப்பவுமே நன்றி கடனா இருப்பேன் பெரியப்பா. நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க.
உன்ன மாதிரி ஒரு நல்ல பிள்ளைய பெத்ததுக்கு என் தம்பிக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
பாருங்க பெரியப்பா, நீங்க பெரியம்மாவை வருத்தப்படாதன்னு சொல்லிக்கிட்டு நீங்க இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன செய்ய மக்கா, மனசுல வலி இருக்கதுன்னு செய்யுது.
சரி விடுங்க பெரியப்பா, எல்லாம் சரியாயிரும். நீங்க வாங்க பெரியப்பா, சோஃபால வந்து உட்காருங்க. இப்பதான் உங்களுக்கே உடம்பு கொஞ்சம் பரவாயில்லாம ஆயிட்டு வருது. நீங்க திருப்ப திருப்ப எல்லாத்தையும் போட்டு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. உட்காருங்க பெரியப்பா.
ஆ சரி மக்கா.
பரவாயில்ல, பெரியப்பா அத்தைய பத்தி கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டாங்களே. கற்ப அக்கா கிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆமா கண்ணம்மா, நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கீல? செல்வி நல்லா இருக்காளா? ஆமாக்கா, நானும் நல்லா இருக்கேன். செல்வியும் ரொம்ப நல்லா இருக்கா. கற்பகமைனி எப்ப வருவாங்க எப்ப வருவாங்கன்னு தான் செல்வி என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கா. எனக்கும் வரணும் போலதான் இருக்கு கண்ணம்மா. ஒரு 2 வாரம் கழிச்சு வரேன் என்ன? சரிக்கா.
கண்ணம்மா, மாமியார் எப்படி இருக்காவோ? மாமியார் இருக்க இடம் தெரியாம இருக்காவக்கா. அப்படியே கண்ணம்மா? ஆமாக்கா, பக்கத்து வீட்டு பாஞ்சாலத்தை கூட உட்காந்து ஏதாவது பாடு பேசுவாவோ. அப்ப ஏதாவது என்ன பத்தி பேசுவாங்களா? அப்ப நான் வியானுக்கு முன்னே போனை காதுல வச்சுக்கிட்டு கற்பகான்னு மட்டும் சொன்னா போதும், அவ்வளவுதான். அலறி அடிச்சு பாஞ்சாலத்தை அவங்க வீட்டுக்கு ஓடிடுவாவோ, அத்தை வீட்டுக்குள்ள போயிருவாவோ. அந்த அளவுக்கு என் மேல பயத்துல இருக்காவோ. பின்ன நீ போட்ட போட அப்படி இல்ல. அதே மாதிரி செல்வியும் ஊருக்கு போகும்போது அத்தை கிட்ட 4-5 வார்த்தை பேசிக்கிட்டு தான் போயிருக்கா. அதனால இப்ப எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. அதான் நான் பார்த்தேன். ஏக்கா, அங்க வீட்டுல அத்தை அப்புறம் பிரியா, சில்பா, அனுசா எல்லாரும் நல்லா இருக்காவளாக்கா? எல்லாரும் நல்லா இருக்காவ கண்ணம்மா. எனக்கும் உங்க வீட்டுல வந்து எல்லாரும் கூடயும் ஒரு வாரமாவது இருந்துட்டு போகணும்னு ரொம்ப ஆசையா இருக்குக்கா. அதுக்கு என்ன கண்ணம்மா, இதுவும் உன் வீடு மாதிரி தான். உனக்கு எப்ப வரணும்னு தோணுதோ நீ வா. ஒரு வாரம் என்ன, ஒரு மாசம் கூட இருந்துட்டு போ, ஒரு பிரச்சனையும் இல்ல. சரிக்கா. சரி கண்ணம்மா, ஒரு முக்கியமான விஷயமா வெளியே கிளம்புறேன் பாத்துக்க. உனக்கு சாயங்காலம் வந்து திரும்பியும் ஃபோன் பண்ணுது. என்ன என்ன விஷயம்க்கா? சாயங்காலம் வந்து சொல்லுதேன் கண்ணம்மா, இப்ப நேரம் ஆயிட்டு நான் போனை வைக்கேன். ஏக்கா, சாயங்காலம் வந்த உடனே என்ன விஷயம்னு கண்டிப்பா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், சரியா? சரி கண்ணம்மா, கண்டிப்பா உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுதேன், சரியா? சரிக்கா, அப்ப போனை வைக்கேன். சரி கண்ணம்மா. கற்பகா வா பிரியா. ஏக்கா கிளம்பிட்டேலா போமா? சரி பிரியா கிளம்புவோம். மஞ்சு மைனி நேரா ஹாஸ்பிட்டலுக்கே வாரேன்னு சொல்லிட்டாங்கக்கா. அதனால நாம இப்ப நேரா அவங்க வீட்டுக்கு போக வேண்டாம், ஹாஸ்பிட்டலுக்கே போவோம். அப்படியா பிரியா, மஞ்சு உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாளா? ஆமாக்கா, மைனி ஃபோன் பண்ணாங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா, பிஸின்னு வந்துச்சான், அதனாலதான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஓ அப்படியா? நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணம்மா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன் மத்துக்கா, அதனாலதான் பிஸி பிஸின்னு வந்திருக்கும். ஹாஸ்பிட்டல் மைனி வீட்ல இருந்து பக்கம் தானே, அதனால அவங்களே நேரா நான் ஹாஸ்பிட்டலுக்கே வந்துருந்தேன், நீங்களும் அலைய வேண்டாம், நேரா ஆஸ்பத்திரிக்கே வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்கக்கா. சரி பிரியா, அப்ப நம்ம நேரா கிளம்புவோம். நல்ல செய்தியோட வீட்டுக்கு வரணும். கவலைப்படாதீங்கக்கா, எல்லாம் நல்ல விஷயமா தான் இருக்கும். பெரிய மருமகளும் சின்ன மருமகளும் எங்கேயோ கிளம்புன மாதிரி இருக்கு. கற்பகா, பிரியா, என்ன ரெண்டு பேரும் எங்கேயோ கிளம்புன மாதிரி இருக்கு? ஐயோ, கிளம்புற நேரமா பார்த்து இவ வேற வந்துட்டாளா? சொல்லுங்கக்கா, எங்கக்கா கிளம்பி இருக்குதியோ? சில்பா, அது வந்து சில்பாக்கா, அதே கற்பகாவுக்கு ஒரே கால் வலியா, அதான் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போவான்னு சொன்னாங்க, அதான் நாங்க ரெண்டு பேரும் கிளம்பி இருக்கோம். அப்படிதானக்கா? அக்கா, நாம இப்ப மஞ்சு மைனே கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறத சில்பாக்காக்கு தெரிய வேண்டாம், அப்புறம் அத்தை கிட்டையும் சொல்லிடுவாங்க. ஆமா பிரியா, நீ சொல்றது சரிதான். இவ அத்தை கிட்ட போய் எல்லாத்தையும் உளறி வச்சிருவாள. அதுக்கு தாங்க உங்களுக்கு கால் வலின்னு மாத்தி சொன்னேன், நீங்களும் அதே மாதிரியே சொல்லிருங்க. சரி பிரியா. என்னக்கா ரெண்டாவது மருமக என்ன விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் தனியா ஏதோ பாடு பேசிக்கிட்டு இருக்குதியே? அது ஒண்ணுமில்ல சில்பா, ரெண்டு காலும் பயங்கரமான வலி பாத்துக்க. உன்னதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாம்னு நினைச்சேன். ஆனா நான் மூத்த மருமக, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன். ரெண்டாவது மருமக வீட்டுல இருந்தா தானே வீடு பொறுப்பா இருக்கும். அதனால தான் பிரியாவை கூட்டிட்டு போறேன். நீ வீட்டை பத்திரமா பாத்துக்க சில்பா. நீங்க கவலைப்படாதீங்கக்கா, ரெண்டாவது மருமக நான் உங்களை மாதிரியே பொறுப்பா இருப்பேன். மாமியாரையும் நல்லபடியா பாத்துக்கிடுவேன், வீட்டையும் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். பத்தியா சில்பா, இவ்வளவு பொறுப்பா இருக்க பத்தியா? அதனாலதான் உன்கிட்ட சொல்லுவேன். நீங்க கவலைப்படாதீங்கக்கா, உங்களுக்கு கால் வலி எல்லாம் சரியாயிரும். கால் வலிக்கு போய் ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் போலாமா? கொஞ்சம் போல சுடு தண்ணியை வச்சு உங்களுக்கு கால்ல ஒத்தடம் கொடுக்கேன்க்கா, சரியாயிரும். அது கால்வலி ஒரே நாள் கால்வலினா ஒத்தடம் கொடுத்தா சரியாயிரும். எனக்கு ஒரு வாரமா இருக்கு பத்துக்க, அதான் லேசா ஆஸ்பத்திரியில போய் காட்டிட்டு வரலாம்னு இருக்கேன் சில்பா.
அதுவும் சரிதான்க்கா, நாள்பட்ட வலிய வச்சுக்கிட்டே இருக்க கூடாது. சீக்கிரமா அப்ப ஆஸ்பத்திரிக்கு கிளம்புங்க. சரி சில்பா, அப்ப நாங்க போயிட்டு வரோம்னா நீ வீட்டை பத்திரமா பாத்துக்க. சரிக்கா, நீங்க கவலையப்படாதீங்க, பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டீங்கல்ல. சரிக்கா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். சரி பிரியா, பெரிய மருமகளை பார்த்து கூட்டிட்டு போயிட்டு வா என்ன. சரிங்கக்கா. நானே இந்த வீட்டுக்கு ரெண்டாவது மருமகள் நானே, அது நானே. ஐயோ சில்பாக்காவுக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி தைய தக்கன்னு ஆடிட்டு கிடக்காங்க? ஏக்கா ஏக்கா என்னாச்சு உங்களுக்கு? இந்த வீட்டுக்கு ரெண்டாவது மருமகளும் நானே. ஆமா, நீங்க தான் ரெண்டாவது மருமக, அதுல என்ன சந்தேகம்? அனுசா பெரிய மருமக என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க, அதான் இந்த சந்தோஷம். அட இவ்வளவுதானா? நானும் என்னமோ எதெல்லாம் நினைச்சிட்டேன். என்ன அனுசா இப்படி சொல்லிட்டா? கற்பகாவும் பிரியாவும் வெளியே கிளம்பிட்டாவோ, இப்ப வீட்டுக்கு மூத்த மருமகளா இருக்கிறது நான் தானே. ஆமா ஆமா, ரெண்டு பேரும் வெளியே கிளம்பினதை பாத்துட்டு தான் வாரேன். அக்கா, முக்கியமான ஒரு விஷயமாக உங்ககிட்ட சொல்லலாம்னு வந்தேன். நானும் உங்களை வீடு பூரா தேடிட்டு கிடந்தேன், கடைசியில பார்த்தா நீங்க இங்க வந்து இருக்கிய. என்ன விஷயம்னு சொல்ல அனுசா? நம்ம ஊர்ல பொங்கல் திருவிழா போட்டிகள்லாம் வைக்க போறாங்களா? பொங்கல் முடிஞ்சே ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது, இப்ப என்ன புதுசா பொங்கல் போட்டின்னு சொல்லிட்டு இருக்கா? ஆமாக்கா, பொங்கல் முடிஞ்சா என்ன, ஆனா இந்த வாரம் தான் நமக்கு பொங்கல் போட்டி எல்லாம் வைக்க போறாங்களா. அதுல முதல் போட்டி என்ன தெரியுமா? என்னன்னு சொல்ல, ஒவ்வொருத்தவங்களும் அவங்க மாமியார முதுகுல தூக்கிக்கிட்டு ஓடணுமா. என்னது, மாமியார முதுகுல தூக்கிக்கிட்டு ஓடணுமா? ஆமாக்கா, சின்ன பிள்ளைங்க எல்லாம் ஓட்ட பந்தயம் வைப்பாங்கல்ல, அதே மாதிரிதான் மாமியார முதுகுல தூக்கிக்கிட்டு ஓடி யாரு ஃபர்ஸ்ட் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் முதல் பரிசா. முதல் பரிசா பித்தளை குடம் கொடுக்காங்களாக்கா. என்னது பித்தளை குடமா? ஆமாக்கா, அதனாலதான் அதை கேட்டுக்கிட்டு ஓடியே வாரேன். நம்ம வீட்டுல 4 மருமக இருக்கும், ஆனா ஒரே ஒரு மாமியார் தானே இருக்காவோ. கற்பகாவுக்கு கால் வலின்னு இப்ப ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காவோ, அதனால அவங்களால மாமியார தூக்கவே கிடையாது. அப்புறம் நான் இருக்கேன், அதுக்கப்புறம் நீயும் பிரியாவும் என்னோட சின்ன பிள்ளைங்க தான், அதனால எனக்கு விட்டு கொடுத்துருவீங்கல்ல. என்னக்கா சொல்லுவிய? ஆமா அனுசா, உங்களுக்கு எல்லாம் மூத்தவ நான் தானே, நானே மாமியார தூக்கிட்டு போய் முதல் பரிசா வாங்கிட்டு வந்துடுறேன். அப்ப பித்தளை கூட உங்களுக்கா? எதுக்கு அனுசா இப்படி பிரிச்சு பேசுதா? நம்ம வீட்டுல 4 மருமகளும் ஒத்துமையா தானே இருக்கும். ஒரு பித்தளை குடம் வாங்கி வச்சா நம்ம எல்லாரும் தானே அதுல தண்ணியை ஊத்தி குடிக்க போறோம். அதுவும் சரிதான்க்கா. அப்ப நீங்களே கலந்துக்கிடுங்க. மாமியார தூக்குறீங்க, ஓடுறீங்க, விளையாட்டு போட்டியில ஜெயிக்கிறீங்க, பித்தளை குடத்தை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வாரீங்க. 3 மருமகளும் சேர்ந்து இந்த மருமகளுக்கு வெற்றி மாலைய போட போறீங்க. சரிக்கா, வாங்க போவோம். ஏய், வெற்றி எனக்கு தான்.